வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ராசி பலன்கள். கடந்த வாரத்தை விட இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாகவே இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து பெயர்ச்சியடைந்து இப்போ தனுசிற்கு வர்றதுனால இது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம். இந்த செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால கடந்த வாரத்தை விட இந்த வாரம் உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு தெளிவான ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் உங்களுடைய சொந்த ஊரில் வசிப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான அமைப்பு. தந்தை வழி உறவுகளும் உதவுவாங்க, நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதின் மூலயமாக நன்மைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே போல் இந்த செவ்வாய் சனியினுடைய பார்வை படுற மாதிரி இருக்கிறதுனால, அதே போல் சனிக்கும் செவ்வாயினுடைய பார்வை படுற மாதிரி இருக்கிறதுனால உங்களுடைய கீழ் பணியாளர்களிடம் அனுசரித்து செல்லுங்க. அதே போல் உங்களுடைய தொழிலிலும் மூத்தவர் வகையிலையும் கவனமாக இருங்க. அதே போல் எட்டாம் இடம், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல 3 கிரகங்கள் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் அமர்ந்திருக்கிறாங்க. கடந்த வாரம் வேலை அமைப்புகள்லாம் சிறப்பாக இருந்தது. கணவன் மனைவி விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அந்த அமைப்புகள் விலகும். அதே போல் இந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வேலைகளில் எதிர்பார்த்த விஷயங்களை விட உங்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாரமாக கண்டிப்பாக இந்த வாரம் இருக்குது. கடந்த வாரம் வேலைகளில் நன்மை இருந்த அமைப்புகள்லாம் இப்போ வேலை அமைப்புகளில் எதிர்பாராத சில விஷயங்கள் இருக்கும். வருமான அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே பசங்க, உங்களுடைய பசங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம், அதே போல் சூரியன் வந்து ஐந்தாம் பாவாதிபதி இங்கே கேட்டை நட்சத்திரம் புதனுடைய அமைப்புகளில் இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து உங்களுடைய பூர்வீகத்திலும் பசங்களாலேயும் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. அதே போல் இந்த ராகுவிற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் மன தேவைகள், பண தேவைகள்லாம் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பு.
இந்த ஏழரை சனியில் விரய சனியினுடைய அமைப்பில் இருக்கீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால இந்த வாரம் எதையுமே எளிதில் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பாகவே கண்டிப்பாக மேசராசி நண்பர்களுக்கு அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.